அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆறு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு. நேற்றைக்கு அந்த Feinjel புயலானது மரக்காணம் கரையேறி அது வட மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு கனத்த வலுத்த மழையை கொடுத்த நிலையில் நேற்று அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து அது திண்டிவனத்திற்கு வட வடமேற்கு திசையில் மேற்கு புறமாக நகர்ந்து வருகிறது என்று நாம் அறிவித்திருந்தோம். அது படிப்படியாக அது நகரும் பட்சத்தில் அது வந்து திருவண்ணாமலை மாவட்டங்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்கள் நல்ல ஒரு கனமழை கொடுத்த நிலையில் தற்பொழுது அந்த நிகழ்வானது செயலிழந்து, அதாவது தாழ்வு பகுதி, நன்கமைந்த தாழ்வு பகுதியாக அப்படின்ற மாதிரி எங்கே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினும் மற்றும் அதாவது சங்கராபுரத்திற்கும் கள்ளக்குறிச்சிக்கும் இடைப்பட்ட வடமேற்கு திசையில் இருக்குது. அது படிப்படியாக மெல்ல மேற்கு நோக்கி நகரும். அதாவது தருமபுரிக்கும் சேலம் இடைப்பட்ட பகுதி, அரூர் பகுதிகள் அப்படின்ற மாதிரி நகர்ந்து கொண்டே அது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாக மைசூர், மங்களூர் வழியாக அப்படின்ற மாதிரி போகும். இதன் காரணமாக மழைப்பொழிவின் அமைப்பு அப்படின்றது தற்பொழுது கிருஷ்ணகிரி, தருமபுரி பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கிருஷ்ணகிரியில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வரும். அதே போல் இந்த காற்றின் வருகை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் தென்முனை ஊடாக பயணித்த அந்த வெப்ப நீராவி காற்றை வந்து பார்த்திங்கன்னா நேராக கடலோர பகுதிகளான தெற்கு ஆந்திரா மற்றும் சென்னை அப்படின்ற மாதிரி சுற்றி கொண்டு அப்படி வந்து வருவதால் தற்பொழுது இந்த சென்னை கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் பொன்னேரி பகுதிகள், அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில், செங்கல்பட்டில் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு காணப்படும். இப்போது இது போக போக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது உள்ளே செல்ல செல்ல செயலிழக்கும் பொழுது கண்டிப்பாக அது வந்து அரபிக்கடல் செல்லும் பொழுது கிழக்கு காற்றை ஈர்த்து மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கும் என்று சொல்லியிருப்போம். இப்போது இந்த நிகழ்வு போக போக கண்டிப்பாக இன்னும் சில மணி நேரங்களில் ஒரு பகல் வெப்பநிலை உயர்ந்ததுக்கு அப்புறம் தென் கடலோரங்களில் ஆங்காங்கேவும், அது தெற்கு காற்று மேற்காற்று சந்திப்பு வரும் கண்டிப்பாக. அப்போ இதனால் தேனி, திண்டுக்கல் அந்த அந்த மலை சுற்றுவட்டார பகுதிகளிலும் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி ஆகியப்பட்ட அந்த ஒரு இடைப்பட்ட பகுதிகளில் இப்படி பரவலாக ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழை அப்படின்ற மாதிரி டெல்டா கடலோரங்களில், தென் கடலோரங்கள், வட கடலோரங்கள் அப்படின்னு மழைப்பொழிவு இன்றைக்கு இருக்கும். இது அடுத்த நாட்கள் நாளைக்கும் பரவலாக கொஞ்சம் மிதமாகவும் கனமழையாகவும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். இந்த நிகழ்வு நல்ல கனமழை வெள்ளத்தை வந்து பார்த்திங்கன்னா கேரளா, வட கேரளாவும் மற்றும் அந்த மைசூர், மங்களூர் இடைப்பட்ட தெற்கு கர்நாடகா பகுதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து அரபிக்கடல் செல்லும் பொழுது இப்போ பெங்களூருக்கு பார்த்திங்கன்னா தெற்கு பெங்களூர், அதாவது அந்த பகுதிகளில் கிருஷ்ணகிரி, தருமபுரி ஒட்டியுள்ள அப்படின்ற மாதிரி பகுதிகளுக்கு ஒரு மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே தான் செல்லும் கண்டிப்பாக வரும் மணி நேரங்களில். தற்பொழுது பெரும்பாலான மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரம் குறைந்து காணப்பட்டாலும் மீண்டும் இந்த அமைப்பு மேற்கே சென்று க அரபிக்கடலில் இறங்கும் பொழுது மீண்டும் மழைப்பொழிவு ஆங்காங்கே விட்டு விட்டு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தொடரும். இது ஓரிரு நாட்கள் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அடுத்து சில நாட்களுக்கு ஒரு வறண்ட வானிலையாக தெரிகிறது. அது அப்புறம் இந்த வார இறுதி பகுதியில் அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து சுமத்ரா தீவு அருகே உருவாகி மீண்டும் தென்கிழக்கு தென்மே தென்மேற்கு வங்கக்கடல் அப்படின்ற மாதிரி அமைந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக தென்கிழக்கு புறமாக அமைந்து மீண்டும் மழைப்பொழிவை மிதமாகவோ சற்று கனமழையாகவோ அப்படின்ற மாதிரி அந்த அமைப்பு கொடுக்க வாய்ப்பு தெரிகிறது. இப்போது இந்த அமைப்பு சென்ற பிறகு அப்படின்னும் போது அடுத்தடுத்த நிகழ்வுகளும் இருக்கிறது. தென் மாவட்ட மக்களுக்கு மழைப்பொழிவு இல்லையே என்று வருத்தம் கொள்ள தேவையில்லை. கண்டிப்பாக மழைப்பொழிவு வரும் நாட்களில் படிப்படியாக ஆங்காங்கே இல்லாத இடத்துலையும் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. வானிலை எப்பொழுதுமே வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.